aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நானும் ரொம்ப நாளாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் இந்த துறைக்கு வந்து நானே நிறையா நம்ம ஆராய்ச்சி அப்படிங்கிறத விட யோசிப்போம் இல்லையா, ஒரு கிரக அமைப்பில் இப்படி இருக்குது, அப்போ ஏன் இவங்க வீட்டில் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிப்போம். நான் நிறையாவே வந்து யோசிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா என்ன டிவியில் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அதாவது ரொம்ப எப்படி செழிப்பாக வாழ்ந்தாங்கங்க நான் பார்த்துருக்கேன். ஒரு செல்வ செழிப்போடு வாழ்ந்த குடும்பங்கள் இன்றைக்கி எப்படி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். சரின்ட்டு நான் அவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்காக கேட்பாங்க, நானும் பார்த்துருக்கேன். அண்டு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதக கிரகங்களில் எதுவுமே பிரச்சனை இருக்காது, கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்கும். ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம்னா அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க எப்படி இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்தாங்க, எத்தனை சொத்துக்கள் அது அத்தனையும் வித் விற்று இன்றைக்கி கடனில் இருந்து பார்த்திங்கன்னா அவங்க முகத்துலேயும் சரி அந்த வீடுமே சரி ஒரு கலையே இல்லாமல் இருக்கும். அந்த பணம் இருக்கும் பொழுது அந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலையும், அந்த கஷ்டப்படும் பொழுது அந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலையும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நம்ம வந்து பார்க்கலாம், அது கண்கூடாக நம்ம எத்தனையோ குடும்பங்களில் வந்து பார்க்குறோம். இந்த நிலைமைக்கு என்ன காரணமாக இருக்கும்? இப்போ ஐயோ அவங்க தாத்தாலாம் எப்படி வாழ்ந்தவர், இன்றைக்கி பாருங்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம எத்தனை குடும்பங்களில் நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமாக ஒரு பெண் இறந்துட்டாங்க, அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல லக்ஷ்மி யோகம் இருக்குது. அந்த அம்மா கல்யாணம் பண்ணி வந்து இந்த வீடு ஓஹோன்னு இருந்திருக்கும். அந்த அம்மா இறந்தாங்கன்னா அப்படியே அந்த வீடே வந்து ஒன்றும் அந்த லக்ஷ்மி கடாட்சமே இருக்காது. நம்ம சொல்லணும்னா ஒரு தர்தர கலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ சில பெண்களுக்கு அந்த மாதிரியான ஒரு யோகம், அவங்க வரும்போது லக்ஷ்மி யோகத்தோடு வருவாங்க, அவங்க போகும்போது அந்த யோகத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடை நீங்கள் என்ன சொல்லுங்கள், அவங்களும் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பண்ணாத பூஜை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் உண்டு. இது வந்து இது ஒன்று தான், இதனால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒன்று முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிரகங்கள் காரணமாக இருக்கும். இந்த இந்த காலகட்டத்தோடு அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது முடிஞ்சு போய் அதுக்கப்புறம் ஒரு கஷ்டக்காலம் வரணும் அப்படிங்கிறது தசா காலங்களினால் வரும். அந்த தசா காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குரு தசை பதினாறு வருஷம், குரு தசை பதினாறு வருஷம், அதுக்கப்புறம் சனி தசை பத்தொம்போது வருஷம், அதுக்கப்புறம் புதன் தசை பதினேழு வருஷம்னு வரும்பொழுது பதினாறு பத்தொம்பது பதினேழு இந்த வருடங்கள் எல்லாம் அப்புறம் என்ன மனுஷன் செத்து போக வேண்டியதுதான். இத்தனை வருஷம் ஒன்றும் இல்லாமல் வாழ்ந்து அதுக்கப்புறம் என்ன இருக்க போகிறது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான தசா காலங்கள் வரும் பொழுது சில வீடுகள் எப்படி இருக்கும்னா ராகு பதினெட்டு, அதுக்கப்புறம் குரு பதினாறு, சனி பத்தொம்போது, இப்படி வரும் வருடங்கள். அப்போது முக்கியமான காலகட்டத்தில் இந்த தசா காலங்கள் பெரிய அளவில் ஒரு வருடங்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு அந்த முன்னேற்றம் வந்து வராது. ஸோ தசா காலங்கள்னால இந்த தசா வரும்பொழுது நம்ம கஷ்டப்படணுங்கிறதுக்கு கிரக ரீதியாகவே இருக்கும், அது தலை தூக்க முடியாது அப்படின்னு இருக்கும். இதைத்தான் விதி அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது, சில குடும்பங்களில் கிரக ரீதியாக ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது, கிரகங்களால் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த பிரச்சனைகள் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பங்களுக்கெல்லாம் இந்த செய்வினை கோளாறு அப்படின்னு சொல்கிறது. குடும்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து அண்ணனுக்கு வைக்கிறது, இல்லைன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு பல குடும்பங்களில் ஒரு அம்மாவுக்கு ஒரு நாலு பிள்ளைங்க இருக்குன்னா அம்மாவே அந்த ரெண்டாவது பையனுக்கோ மூணாவது பொண்ணுக்கோ பெத்த தாயே வந்து இந்த குடும்பத்திற்கு செய்வினை செய்த குடும்பங்களும் எத்தனையோ இருக்குது. அப்போது கூட பிறந்தவர்களும் இரத்த சொந்தங்களுமே வந்து இவங்க ஒன்றும் இல்லாத போகணும்னு சொல்லி அந்த ஒரு யோகத்தை வந்து போக போக வைக்கிறதுக்கான அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக போயிடும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க, எங்கள் நாங்கள்லாம் அப்படி குலதெய்வத்துக்கு செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ போகவே முடியல, போகணும்னாலே தடையாயிருது, போகணும்னு நினச்சாலே எங்களுக்கு பாதி எதுவுமே நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெய்வ அனுகூலங்கள் இல்லை அப்படிங்கும் பொழுதே அந்த யோகங்களும் அவங்களோட போகிறது தான். இது ஒரு ஒரு தலைமுறை நல்லா வரும் பொழுது இந்த தலைமுறைகள் வந்து அடுத்த தலைமுறைக்கும் இந்த யோகம் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இந்த தலைமுறைகள் த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கண் கண்டிப்பாக அதை பார்த்து செய்யணும். ஜென்ரலாகவே கொஞ்சம் பணம் நிறையா வந்துடுச்சு, அதோடு சேர்ந்த புகழும் வந்துடுச்சு அப்படிங்கும் பொழுது அதை அடுத்த தலைமுறைகள் வந்து தக்க வைக்கணுங்கிற ஒரு எண்ணமோ ஒரு மனப்பான்மையோ ஏனோ அந்த கிரக ரீதியாகவா என்னன்னு தெரியல, அதை விட்டு போயிடுது சில குடும்பங்களுக்கு. அப்போ என்ன ஆகும்னா அடுத்த தலைமுறைகள் வந்து அதை அனுபவிக்க முடியாமலே வந்து போயிடும். அதனால் பெரியவர்கள் எப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு லக்ஷ்மி யோகம் இருக்கோ அது பாதுகாக்க வேண்டியதும் அதை அடுத்த தலைமுறைக்கு அதை பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியதும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் கண்டிப்பான பொறுப்பாக அமைகிறது. அப்போ அந்த பொறுப்பை வந்து அவங்க யார் அடுத்த எனக்கு அப்புறம் இந்த ஜெனரேஷனில் யார் இதை பாதுகாப்பாங்க, இந்த வீட்டு லக்ஷ்மியை நம்ம பாதுகாக்கணும், இந்த வீட்டினுடைய ஐஸ்வர்யத்தை பாதுகாக்கணும், இது வளரணும், அப்போ அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை கொண்டு போகணும்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்களினுடைய பொறுப்பு தான். இப்போ ஆம்பளை பசங்க இல்லை பொம்பளை பசங்க தான் அவங்கவுங்க கல்யாணம் ஆகி போயிடுறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு சில விஷயங்களை பெற்றவர்கள் சொல்லி கொடுப்பதில் தவறே கிடையாது. அதனால் அந்த வம்சங்கள் வந்து அந்த குலதெய்வத்துக்கு செ இப்போ பெ- பெண் பிள்ளைகள் வந்து கல்யாணம் ஆகி போயிட்டீங்க, அதுக்காக உங்கள் அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கெலாம் நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கணவர் வீட்டு குலதெய்வத்தை எப்படி நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் உங்கள் பெற்ற அஹ், பிறந்த வீட்டு குலதெய்வங்களையும் நீங்கள் போற்றி காப்பாற்றுனீங்கன்னா ரெண்டு தெய்வங்களும் உங்களை காப்பாற்றும், உங்கள் சந்ததிகளையும் அது காப்பாற்றும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, அஹ், கல்யாணம் ஆகி போயிட்டா கணவர் வீடு தான், அப்புறம் பிறந்த வீட்டை வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. உங்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும், ஏன்னா அது எப்படி வரும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் பிறக்கும்போது எந்த குலதெய்வத்தை, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு வரைக்கும் உங்கள் அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கு தானே செஞ்சுட்டு வரீங்க, அதை திரும்பவும் நீங்கள் கண்டினியூ பண்ணி செய்கிறதுல தப்பே கிடையாது. இரண்டு குலதெய்வங்களும் நமக்கு முக்கியம்தான். இந்த இரண்டு குலதெய்வங்களையும் நம்ம வணங்கி அடுத்த தலைமுறைகளுக்கும் அதை கண்ணு அதை ஒரு வழியாக நம்ம சொல்லிக் கொடுக்கும் பொழுது நம்ம தெய்வங்கள் நம்ம கூடவே இருக்கும், ஐஸ்வர்யங்களும் தங்கும். இப்போ சில குடும்பங்களில் இது சிதறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதற்கு தகுந்த தீர்வை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களோ அல்லது உங்களுக்கு யார் வழி நடத்துவாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த பதிவு வந்து ரொம்ப நாளாக நானும் இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக ஸ்ரீவித்யாவும் இன்றைக்கி அதுக்கு தகுந்த கொஸ்டினை வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.